ரெண்டாம் பாவங்கிறது குடும்பம், வாக்கு, கல்வி, பணம், பேச்சு, திறமை, அறிவு, ஆற்றல், இது எல்லாமே ரெண்டாம் பாவம் தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் பாவம் முடங்கிருச்சுன்னா ஒரு நல்லா பேச முடியாது, நல்லா வருமானம் சம்பாதிக்க முடியாது, ஏதாவது ஒரு காரியத்தில் போய் அவர் தோத்துட்டு வருவார். குடும்பம்ங்கிறது ஒரு அங்கீகாரம், பேருக்கு வாழ்ந்துட்டு இருப்பாங்க, மனசுக்குள்ளே வெளியே சொல்லாமல் ரொம்ப கஷ்டத்தவாக தாங்கிட்டு இருப்பாங்க. அதான் ரெண்டாம் பாவம். அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ரகசியத்தை தான் இந்த உலகத்தில் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த முடக்கு தோஷத்தை பற்றி இந்த உலகத்தில் இந்த காலகட்டங்களில் இந்த முடக்கு தோஷம் இன்றைக்கி மக்களுக்கு கரெக்டான முறையில் இது போய் சேருது. இந்த முடக்கு தோஷம்னா என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகம் பன்னெண்டு ராசி கட்டம் இருக்குது. இந்த பன்னெண்டு ராசி கட்டத்தில் ஒன்பது கிரகங்கள் இருக்குது. இந்த ஒம்பது கிரகத்துக்கு ஒன்பது போனாலும் கூட அந்த ஒம்பது கட்டம் தாண்டி மீதி மூணு கட்டம் இருக்கும். இந்த மூணு கட்டம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, திதி சூனியத்துக்கு ரெண்டு ராசி பாதிக்கப்படும், சதுர்தசிக்கு நாலு ராசி பாதிக்கப்படும், முடக்குக்கு ஒரு ராசி பாதிக்கப்படும். அப்படி வரும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ராசி அது பாதிக்கப்படும். அப்போ இந்த மூணு ராசிக்கும் இந்த ஒம்பது மூணு பன்னெண்டா இறைவன் அந்த காலத்தில் வகுத்து வச்சிருக்கார். அதில் ஒரு ஜாதகத்தில் ஒரு உதாரணத்துக்கு இரண்டாம் இடம் முடக்காயிருச்சுன்னா அந்த ஜாதகத்தில் முடக்கு தோஷம்னா ஒரு தாயுடைய கருவுக்குள்ள பத்து மாதம் ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வரும்போது ஒரு பெரிய ஒரு யோகம் என்னன்னு கேட்டால் சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் போதே இந்த பூமிக்கு நீங்கள் வரும்போதே இந்த முடக்குன்னா ஒரு தாய்க்கு பிரசவமாகி இந்த குழந்தை இந்த பூமிக்கு வந்துடும். இந்த பூமிக்கு வந்த உடனே பிறக்கும்போதே விதிக்கப்பட்டது தான் இந்த முடக்கு தோஷம் என்பது. பிறக்கும் போதே விதிக்கப்பட்டது தான். இது இடையில எங்கேயுமே வர்றதில்லை. இதை முதல்ல நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அப்பாவோட உயிர் கருவோய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தான் எந்த குழந்தையாக இருந்தாலும் இந்த பூமிக்கு வருது. அப்போ கரு உருவாகும் போதே உங்களுடைய கர்மாவும் உருவாயிரும். அந்த கருவில் இந்த குழந்தைக்கு வாழ்க்கையில் விதிக்கப்படும் போதே யாரை நீ கல்யாணம் பண்ணுவ, உன்னுடைய கர்ம வினை என்ன, நீங்கள் பிறக்கும்போது என்ன பாவத்தை செய்து இந்த பூமிக்கு கொண்டு வந்தீங்க, உங்கள் முன்னோர்களுடைய சாபங்கள்லாம் எங்கே ஒளிஞ்சிருக்குது, உங்களுடைய தொழிற்ஸ்தானம் எங்கே முடங்கியிருக்குது, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எதை அனுபவிக்க முடியாமல் நீங்கள் தவிக்கிறீங்க, மனசுக்குள்ளே நம்ம நினச்சதெல்லாம் ஏன் நடக்க மாட்டேங்குது, வாழ்க்கையில் நான் முன்னேற முடியாதா அப்படிங்கிறது. அதே போல் நம்ம வாழ்க்கையில் எதையாவது ஒன்று ஜெயிச்சு இந்த சமுதாயத்தில் நம்ம ஒரு கௌரவமாக இருக்க முடியாதா அப்படிங்கிறது. இந்த ஜாதகத்தில் ஒரு அப்பாவோட உயிர் கருவிலேருந்து உருவாகும் போதே சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் முதல் என்னன்னு, ஏன் மூளை வரைக்கும் என்னென்னா அந்த மூலத்தில் கொண்டு போய் ஏன் வச்சாங்க முதல்ல இந்த முடக்கு தோஷத்தை உலகத்தில் இதை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு நான் வெளியே கொடுக்குறேன். ஏன்னா அந்த மூலம் யார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த ரகசியத்தை இன்றைக்கி தான் சொல்ல போகிறேன். மேச ராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா mesam, resapam, மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சிகம், தனுசு. அப்போது ஒம்பது. அப்போது ஒரு தந்தையுடைய ஸ்தானம் வந்து ஒன்பது. அப்போது அப்பாவுடைய ஸ்தானத்தில் இருந்து தனுசு வந்து மூலம் வந்து ஏன் உருவாச்சுன்னா அப்பாவோட உயிர் கருவிலேருந்து தான் அம்மா கர்ப்பத்துக்கு போய் ஒரு குழந்தை இந்த பூமிக்கு நல்லதோ கெட்டதோ இந்த பூமிக்கு அது வரணுங்கிற விதி முதல் தந்தை தான் மூலம். அதனால தான் ஒன்பதாம் இடத்துல கொண்டுட்டு போய் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடத்துல கொண்டுட்டு போய் அப்பா ஸ்தானத்தில் கொண்டு போய் மூல நட்சத்திரத்தை இறைவன் வச்சிருக்கார். இதை முதல்ல நம்ம எல்லாருமே தெரியணும். ஏன் மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் வந்துச்சுன்னா, எது நீங்கள் கைவிட்டு என்னன்னாலும் மூல நட்சத்திரத்திலேருந்து அங்கிருந்து தான் வாழ்க்கையே அவங்களுக்கு ஆரம்பிக்குது. அதனால தான் அப்பாவுடைய ஸ்தான பலமே மூலம். இந்த மூலத்தில் இருந்து நீங்கள் எந்த ராசிக்கு எண்ணி போட்டாலும் அந்த முடக்கு ராசி எந்த ராசி வருதோ அந்த ராசியை அவங்க வாழ்நாள் முழுவதும் அங்கே தான் கர்மா ஒளிஞ்சிருக்கும். அந்த கர்மா ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த முடக்கு தோஷம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் முடங்கிருச்சுன்னா அந்த ரெண்டாம் இடம்ங்கிற பொருள் என்ன? கல்வி, வாக்கு, பணம், பேச்சு, அறிவு, ஆற்றல், வரவு செலவு எல்லாமே, வருமானம் எல்லாமே இரண்டாம் பாவம் தான். அப்போ இந்த இரண்டாம் பாவம் கெட்டு போச்சுன்னா இதில் தான் உங்களுடைய போராட்டமே ஒளிஞ்சிருக்கும். அப்போ அந்த போராட்டத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே ஜெயிக்க முடியும்னு சொல்லுங்கள். இதுதான் நம்ம தந்தை கிட்டிருந்து கொண்டு வந்த கர்மா. மூணு கர்மம் இந்த உலகத்தில் இருக்குது. நீங்கள் பிறக்கும் போதே கொண்டு வந்த கர்ம வினை ஒன்று.
அப்பாவுடைய வம்சாவளியிலிருந்து கரு உருவாகும் போதே கொண்டு வந்த கர்ம வினை ரெண்டு. நாம் இந்த பூமிக்கு வந்து அறிஞ்சு அறியாமல் தெரிஞ்சு தெரியாமல் செய்த கர்மா ஒன்று மூணு. இந்த முக்கர்மா சேர்ந்தது தான் ஊழ்வினை கர்மா. யாராக இருந்தாலும் இந்த கர்மாவுக்கு பதில் சொல்லாமல் இந்த பூமி விட்டு போக முடியாது. அதனால தான் நான் எல்லா சந்தோஷத்தோடு நான் வாழ்கிறேனுங்க, ஆனால் என்னோடய குழந்தை மட்டும் நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறதுக்கும், திருமணமே ஆகாமல் இருந்தால் அவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு மகாலட்சுமி நான் பார்த்துட்டேன்னா எனக்கு ஒரு ஆத்மா சாந்தி ஆயிருங்க. அதே போல் பெரியவங்கெல்லாம் அவருக்கு ஒரு தொழில் ஒன்று அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில் நான் ரொம்ப நல்லா இருப்பேனுங்க அப்படிங்கிற ப்ரேயர் ஒன்று. ஒரு நோயில் மாட்டிட்டா அவருக்கு இந்த நோய் மட்டும் குணமாயிருச்சுன்னா என்னோடய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இந்த நோய் குணமாயிட்டு எனக்கு அதுவே போதுமானதுங்க. அடிப்படை வசதி நானே செய்துக்குவேன் என்னுடைய உடம்புக்கு, அந்த நோயிலேருந்து நான் விடுபட்டால் போதும். இப்படியெல்லாம் கர்ம வினையில் ஒவ்வொருத்தரும் மாட்டித்தான் இந்த முடக்கு தோஷத்தினால பாதிக்கப்படுது. அப்போ இந்த முடக்கு தோஷம் சாதாரண விஷயமான்னு பாரு. உங்களுடைய ஊழ்வினை கர்மா எங்கே ஒளிஞ்சிருக்குதுன்னு நம்மளுடைய ஜாதகத்தில் பாத சாரத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த ஒன்பது கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் ஒரு சாரம் வாங்கித்தான் ஒரு வழி நடத்துவாங்க. சாரம் வாங்காத ஜோதிடம் சோரம் போய்விடும். அப்போ அந்த சாரம் வாங்கினா தான் அந்த சோரம் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதில் முதல் தந்தையுடைய நட்சத்திரம் சூரியன் என்ற நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரத்தினுடைய ராசி, அந்த நட்சத்திரத்தினுடைய கணக்கு தான் இந்த ஒன்பதாம் இடத்துல மூலத்திலிருந்து எண்ணி அது பத்தொன்பதாவது நட்சத்திரத்து வரைக்கும் வந்து அந்த கணக்கை வந்து முடக்கு ராசியை போட்டு இந்த உலகத்துக்கு உங்களுக்கு இந்த வீடு தான் முடக்கு தோஷம்னு சொல்லி இந்த உலகத்துக்கு அரங்கேற்றமாச்சு. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் இருபது இருபத்தி ஒரு தலைமுறையாக இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே, இவ்வளவு கஷ்டத்துக்கும் கடவுள் எத்தனையோ கோவிலை உருவாக்கி வச்சுருக்காங்க. மனிதர்களால் மகிமைப்படுத்தி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் கோயிலை கட்டி வாழ்நாள் முழுவதும் பதினெட்டு சித்தர்களும் ரிஷிமார்களும் முன்னோர்களும் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி இந்த ஜாதகத்தில் எங்கெங்கே எல்லாம் உங்களுக்கு ஜாதகத்தில் தோஷங்கள் கர்மவினை ஒளிஞ்சிருக்குதோ அதுக்கு நீங்கள் பயப்படவே வேண்டாம். நிச்சயமாக கடவுள் ஒரு நாள் உங்களை வந்து நல்லது செஞ்சே தீர்வார். இன்றைக்கு அற்புதமான இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு ரகசியத்தை இன்றைக்கி சொல்ல போகிறேன். முடக்கு தோஷத்திலேயே ஒரு ஜாதக கட்டத்தில் இரண்டாம் பாவம் முடக்காயிருச்சுன்னா அந்த ஜாதகர் எப்படி இருப்பாருங்கிறத இந்த பதிவு. இப்போ ரெண்டாம் பாவங்கிறது குடும்பம், வாக்கு, கல்வி, பணம், பேச்சு, திறமை, அறிவு, ஆற்றல், இது எல்லாமே ரெண்டாம் பாவம் தான். இந்த ரெண்டாம் பாவம் ஒரு மனிதனுக்கு முடங்கிருச்சுன்னா இந்த சொன்ன வார்த்தை அத்தனையுமே இவருக்கு முடங்கிரும். அப்போ அவர் எப்படி நீங்கள் அடுத்த லெவலுக்கு அவர் போவார்? அப்போ ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் பாவம் முடங்கிருச்சுன்னா ஒரு நல்லா பேச முடியாது, நல்லா வருமானம் சம்பாதிக்க முடியாது, ஏதாவது ஒரு காரியத்தில் போய் அவர் தோத்துட்டு வருவார். நான் வாழ்க்கையில் முன்னேற முடியலைங்க, நான் நல்லா சம்பாதிக்க முடியல, ரொம்ப நான் கஷ்டப்பட்டு வாழ்ந்தேன், ஆனால் இன்றைக்கி வரைக்கும் என்னால் பெருசாக எதையும் அனுபவிக்க முடியலன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மனசு சோர்ந்துடுவார். அப்போது அந்த ரெண்டாம் பாவம் முடக்கு அந்த ஜாதகத்தில் அந்த தோஷத்தை நம்ம சுத்தப்படுத்தலைன்னா அந்த முடக்கு தோஷம் அப்படியே தான் இருக்கும். அப்போ லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் வருமானம். இந்த வருமானம் வந்து நம்மளுக்கு நின்று போயிடும். நிரந்தர வருமானம் நின்றுச்சுன்னா மனசு சோர்வாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த லெவலுக்கு வர முடியாது. இதெல்லாம் தான் ரெண்டாம் பாவம். குடும்பம்ங்கிறது ஒரு அங்கீகாரம். பேருக்கு வாழ்ந்துட்டு இருப்பாங்க, மனசுக்குள்ளே வெளியே சொல்லாமல் ரொம்ப கஷ்டத்தவாக தாங்கிட்டு இருப்பாங்க. அதான் ரெண்டாம் பாவம். பணம் பேச்சு எங்கேயாவது அவங்க வட்டிக்கு வாங்கினாங்கன்னா காசு போய் லாக் ஆயிரும். வட்டி கொடுத்தா லாக் ஆயிரும், வாங்கினாலும் கட்ட முடியாது. அதுதான் ரெண்டாம் பாவம் முடக்கு தோஷம். அப்போ இந்த ரெண்டாம் பாவம் முடக்கு தோஷம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கும். அப்போ இருபத்தோரு தலைமுறையில் இருந்து ஆதி காலத்தில் சூரியன் என்ற நட்சத்திரம் எதுவோ அந்த வீடு தான் முடக்கு. அப்போ அந்த முடக்கு தோஷம் கண்டிப்பாக அந்த ஜாதகத்திலேருந்து அந்த கர்மம் நம்மளை விட்டு போனால் தான் அடுத்த லெவலுக்கு நீங்கள் வர முடியும். அப்போ ரெண்டாம் பாவம் முடங்கிருச்சுன்னா அதுக்குரிய பரிகாரங்கள் நீங்கள் செய்யணும் அல்லவா? அதுக்குரிய கோயிலுக்கு போயிட்டு வரணும் அல்லவா? அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்தோம்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த வீடு முடக்கா இருக்குது, அந்த வீட்டுக்கு உண்டான கோவில் எங்கே இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இங்கிறது ஒரு பெரிய ஒரு ஐதீகம். அப்போது அந்த ஜாதகத்தில் முன்னோர்களுடைய கர்மவினை தோஷத்தினால அது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த ரெண்டாம் பாவம் முடங்கி இருந்தால் யாராவது கிட்ட பணம் கொடுத்தீங்கன்னா அவர் திருப்பி தரமாட்டார். கடைசியில் வா சங்கடப்பட்டு தான் நம்ம வாங்கணும். இதெல்லாம் தான் ரெண்டாம் பாவம். அப்போ இந்த ரெண்டாம் பாவத்துக்கு உண்டான கோயிலை உங்கள் ஜாதகத்தில் கணிச்சு நீங்கள் எந்த கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தால் உங்கள் ஜாதகத்தில் அந்த ரெண்டாம் பாவம் முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தில் கல்வி, வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாம் உங்களுக்கு கைகூடி கிடைக்கும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் இதை ஒரு முறை செய்யணும் அல்லவா? அப்படி செய்தால் தான் அந்த ஜாதகத்தில் இரண்டாம் பாவம் முடக்கு தோஷம் உங்களை விட்டு அது நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த ஜாதகத்தில் ஆட்டோமேட்டிக்கு நம்ம ஜாதகத்தில் இருக்கிற கர்மெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆயிடணும். அது எந்த கிழமையில் உங்கள் ஜாதகம் ஒத்து வராதுங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். இது எல்லாம் கண்டுபிடிச்சி உங்கள் ஜாதகத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படணும்னா இந்த முடக்கு கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் தான் அந்த வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்கும்.
கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் செய்துட்டு வாங்க. அந்த ரெண்டாம் பாவம் முடக்கு தோஷம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதுக்குரிய கோயிலும் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு எல்லாம் கணிச்சு முறையாக உங்களுக்கு வந்து நான் கொடுப்பேன். அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் தான் அந்த பிரச்சனைகள் குறையும். நாலாயிரம் கோயில் இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் பாவம் எந்த கோயிலுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் தான் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர முடியும். அப்போ அதையும் நம்ம சரி பண்ணும்போது தான் உங்கள் பிரச்சனை தானாக தீரும். இதை கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறை செய்துட்டு வாங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
நம்முடைய subam marimuthu ஐயா அவர்களின் முப்பது ஆண்டு கால ஜோதிட ஆராய்ச்சியின் விளைவாக பெற்ற பிள்ளையான இந்த ஆதிகால பரிகாரங்கள், அதுவும் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்து ஆறு பரிகாரங்கள் அடங்கிய இந்த ஆன்மீக புத்தகம் உங்க வீட்டுல இருந்தாலேயே உங்களுக்கு நல்லது பண்ணுங்க. இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும்னா நேரடியாகவோ இல்ல online வாயிலாகவோ நீங்க வாங்கலாம். நேரடியா நீங்க வாங்கணும்னா திருப்பூர்லயோ இல்ல சென்னை வடபழனி ஆபீஸ்க்கோ வந்து வாங்கலாம். இந்த புத்தகம் உங்க வீட்டுக்கே கொரியர் மூலமா அனுப்பப்படுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.